Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஜோசப் ரொம்பவே கோவமா செலினை திட்டிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தில்ல ஜெனி, ஒவ்வொரு முறையும் வந்து நீ அவங்களுக்காக பரிஞ்சு கட்டி பேசிட்டு இருப்ப, இப்போ எப்படி நடந்துக்கிட்டாங்க பார்த்த இல்லைன்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெனி வந்து செழியன் வந்து அழுதுகிட்டே போனது, குழந்தை கையில வாங்கிட்டு போனது, ஈஸ்வரி பாட்டி பேசினது, இது எல்லாமே நினைச்சு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஜெனி. ஒரு பக்கம் நான் என்ன பேசிட்டு இருக்கேன், இதை காரணத்தை கொண்டே வந்து நம்ம டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணா உடனே டைவர்ஸ் கிடைச்சிடுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாங்க. உடனே மரியம் வந்து ஜோசப், நம்ம இப்போ வரைக்கும் ஜெனியோட ஒப்பீனியன் என்னன்றதை நம்ம கேட்கவே இல்லைன்றாங்க. அவளுக்குன்னு தனி என்ன ஒப்பீனியன் ஆக போகுது, அவ எந்த முடிவு எடுத்தாலும் அதுல வந்து ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கும். ஏன்னா இப்போ அவளுடைய மனசு ஒரு நிலையா இல்லை. ஏன்னா அவங்க எல்லாரும் நாடகமாடி மறுபடியும் ஜெனியை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவகிட்ட என்ன கேட்கறது, நம்மளுடைய பொண்ணு கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கட்டும், அவளை கண் கலங்காம நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஜோசப் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது எதுவுமே நம்ம ஜெனி வந்து காதுல வாங்கிக்காம குழந்தைய நினைச்சோம் அதே மாதிரி செலினை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெனியோட மனசு மாறுமா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.